VA Business channel நேயர்களுக்கு நவம்பர் மாதத்தினுடைய ராசி பலன்களை இப்போது பார்ப்போம். சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் வந்து நவம்பர் மாதம் ரொம்ப நல்லா இருக்குது. ஏன்னா அஷ்டமாதிபதி 12ல் உட்காண்டிருக்கார், உச்சம் பெற்றிருக்காருங்க. ஆக நல்ல யோகத்தை தரக்கூடியதாக இருக்கும். அஷ்டமாதிபதி 12ல் உட்காந்தா அது வந்து நல்லது தாங்க. மறையறவர் மறைஞ்சிருந்தால் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. மேலும் வந்து குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பிளாட்ஃபார்ம் அமைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். ஏன்னா அவரே வந்து அஞ்சாம் ஆதியாக இருக்கிறதுனால, உச்சம் பெறுறதுனால குழந்தைங்களுக்கு நல்ல ஒரு மதிப்பு ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் அமையும். சிலர் வந்து யாரெல்லாம் வந்து நிலப்புலன்கள்லாம் வாங்கணும்னு அமைக்கணும் அப்படின்னு பார்த்துட்ருக்காங்களோ, வீடெல்லாம் கட்டணும்னு சொல்லி வெயிட் பண்ணிகிட்ருக்காங்களோ, பிரச்சனைக்குரிய இடத்துல வந்து அவங்க வெயிட் பண்ணிகிட்ருக்காங்களோ, அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் பிரச்சனைகள்லாம் முடிஞ்சு அவங்க வந்து வீடு கட்டுதல் மற்றும் வந்து அந்த நிலப்புலன்கள் அவங்களுக்கு வந்து வர்றதுக்கான ஒரு வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் அமையும். குழந்தைகளால் உங்களுக்கும் உங்களால் குழந்தைகளுக்கும் இந்த காலகட்டத்தில் ஒரு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படுங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அவங்களுடைய தொழில்துறை வந்து மிகவும் சிறந்ததாக இருக்கும். குழந்தைங்களை பொறுத்த வரைக்கும் ஃபாரினில் போய் செட்டில் ஆகி அங்கே படிக்கிற அளவுக்கு அந்த குழந்தைங்களுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் அமைச்சு கொடுக்குற காலகட்டமாக அமையும். மேலும் வந்து அவங்களால வந்து பார்த்திங்கன்னா பேரண்ட்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு மதிப்பு கிடைக்கக்கூடியதாக இந்த காலகட்டம் அமையுங்க. ஏன்னா செவ்வாயை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 9ஆம் ஆதியும் 4ஆம் ஆதியும் உங்களுக்கு 4லேயே உட்காண்டிருக்கார். மேலும் வந்து அவர் பார்த்திங்கன்னா புதனோட சேர்ந்து உட்காண்டிருக்காருங்க. ஸோ ஆக உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து நல்ல ஒரு மதிப்பு கிடைக்கும், புத்திசாலித்தனத்தை கிடைக்கும். உங்களுக்கும் அதே தாங்க. உங்கள் குழந்தைக்குன்னு சொல்கிறத காட்டிலும் உங்களுக்கும் அதே தான் நல்ல ஒரு புத்திசாலித்தனத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். யாரெல்லாம் வந்து விளையாட்டுத்துறையில் இருக்கீங்களோ அவங்களாம் ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான ஒரு காலகட்டமாக அமையும். புதிய முயற்சிகள் யாரெல்லாம் வந்து ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா இன்வால்வ் பண்ணுறீங்க, யாரெல்லாம் வந்து ஒரு ஃபுல்லாக வந்து ஒரு அச்சீவ் பண்ண முடியாமல் உட்காண்ட்ருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணக்கூடிய ஒரு ரிசல்ட் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக கிடைக்குங்க. விவசாயத்தில் வந்து யாரெல்லாம் ஈடுபட்டுட்டு இருக்கீங்களோ ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும், ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட் கிடைக்கும். நல்ல அரசனுடைய உதவிகளும் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. வெளிநாட்டுக்கு போகணும்னு சொல்லி உட்கார்ந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டங்களில் ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் அமையுங்க. வெளிநாட்டில் போய் செட்டில் பண்ணி, அதாவது அங்கே போய் செட்டில் ஆகிற மாதிரி இருந்தாலும், அங்கே வீடு வாங்கி செட்டில் ஆகிற மாதிரி இருந்தாலும், உங்கள் அங்கே போய் படிக்கிறதாக இருந்தாலும் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மைலேஜ் கிடைக்கிறதுக்கான ஒரு ஒரு மைலேஜ் கிடைக்கும் இந்த காலகட்டத்தில். மேலும் வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவியினுடைய பிரச்சனைகள் சில ஏற்படும், கண்டிப்பாக ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமையும். சிலருக்கு வந்து உடல்நிலை சரியில்லாத அதாவது கேது வந்து உங்களுடைய ராசியிலே இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து குழப்பங்கள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். சிலருக்கு வந்து தந்தையினால் உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படவும், உங்களால் தந்தைக்கு பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் அமையக்கூடியதாக இருக்கும். சிலருக்கு தொற்று நோய் ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்புகள், இன்ஃபெக்ஷன்ஸ் ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் அமையுங்க. காலில் வந்து ஒரு அடிபடுறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் உங்களுடைய இதுக்கு தகுந்த மாதிரி அமையக்கூடிய ஒரு இது, அது நீங்கள் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கள். மேலும் வந்து உங்களுடைய தாயாரினுடைய உடல்நிலை சற்று ஒரு தடுமாற்றங்கள் ஏற்படுற மாதிரி இருந்தாலும் அவங்க வந்து ஒரு ரிக்வயர் ஆகிடுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமையுங்க. மேலும் வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுடைய லாபம், அதாவது வியாபாரத்தில் வந்து சிறந்த லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமையுங்க. நல்ல யோகத்தை தரக்கூடியது, புதிய கான்ட்ராக்ட்ஸ்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள். மேலும் வந்து ஃபாரின் போயிட்டு, அதாவது கடலில் போய் ட்ராவல் பண்ணுற மாதிரி ஒரு ஷிப்பில் ட்ராவல் பண்ணி ஒரு பிஸ்னஸ் எடுத்துகிட்டு வர மாதிரி இருக்கும். சிலருக்கு வந்து இது ஃபாரினில் போய் செட்டில் ஆகிற அளவுக்கு சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ்க்கு வந்து ஒரு ஃபாரினில் வந்து புதிய கான்ட்ராக்ட்ஸ்லாம் கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் அமையும். யாரெல்லாம் வந்து இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸில் இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு மைலேஜ் இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சில தொழிலினுடைய தடைகள் இருந்தாலும் உங்களுக்கு ஓவராலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். யாருக்கெல்லாம் வந்து வேலைகளுடைய பிரச்சனைகள் வந்து வேலையினுடைய பலு அப்படின்னு சொல்லி வேலை செய்ய ப்ராப்ளமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களோ, தயவு செஞ்சு you people are add something skills. ஆக்சுவலாக உங்களுடைய இண்டஸ்ட்ரீஸில் என்ன மாதிரியான ஸ்கில்ஸ் இருக்கோ அதை மாதிரி ஸ்கில்ஸை வந்து ஆட் ஆன் பண்ணிகிட்டே இருங்க. பேரலாக ஒர்க் பண்ணும்போது எவ்வளோக்கு எவ்வளோ ஸ்கில்ஸை ஆட் பண்ணுறீங்களோ இது எல்லாமே உங்களுக்கு வந்து ஒரு மைலேஜ் கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குது. என்னெல்லாம் வந்து ஒரு சர்டிஃபிகேஷன்ஸ் எடுக்கிறோமோ அதெல்லாமே உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு மைலேஜ் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். எப்போதுமே வந்து பார்த்திங்கன்னா படிச்சுட்டே இருக்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு மைலேஜ். எப்போதுமே எந்த கல்விக்கு மட்டும்தான் வந்து எல்லையே கிடையாதுங்க. எப்போதுமே வந்து படிச்சுட்டே இருக்கணும். படிச்சிங்கன்னா வந்து உங்களுக்கு ஒரு மைலேஜ் கிடைக்கும். என்னுடைய நண்பர்கள்லாம் பார்த்திங்கன்னா எப்போதுமே புக்ஸ் படிச்சுட்டே இருப்பாங்க. புக்ஸு படிக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா என்ன ஆகும்னா வேர்ல்டுனுடைய இந்த நாலேஜ் நம்மளுக்கு கிடைக்கும். சிலர்லாம் வந்து இப்போ ஆன்லைன்லாம் வந்துடுச்சு, நமக்கு ஓப்பன் சோர்ஸ் வந்துடுச்சு, ஃபோன்லேயே எல்லாமே கிடைக்கிறதுங்க நிறைய. ஆக நீங்கள் வந்து வேலையில் வந்து எனக்கு வேலை பிரச்சனையாக இருக்குது, பாஸ்னால் பிரச்சனை, இப்போ இதனால் பிரச்சனை, எனக்கு வேலை கிடைக்கல அப்படின்னு சொன்னீங்கன்னா வேலை கிடைக்காததுக்கு காரணம் வந்து வேறு யாருமே கிடையாது, நம்ம தாங்க. ஏன்னா இண்டஸ்ட்ரிக்கு என்ன தேவையோ அதை நம்ம வந்து அடாப்ட் பண்ணாமல் இருக்கோம்னு அர்த்தங்க.
என்ன வேணுமோ அதை அடாப்ட் பண்ணிவிட்டு எப்படி வந்து நான் இப்படி தான் வாழணும் அப்படின்னு கிடையாது. இன்றைக்கி நிறைய பேர் வந்து 3ஆம் கிளாஸ் 4ஆம் கிளாஸ் படித்தவங்கலாம் பார்த்தீங்கன்னா அவங்கக்கிட்ட 1,00,000 பேர் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. எல்லாருக்குமே நிறைய பேர் வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்கக்கிட்ட வந்து பெரிய பெரிய படிச்சதுக்கெல்லாம் கை கட்டி நிற்கிறாங்க. அப்போது அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து நல்ல ஓரளவுக்கு படிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது, ஆல்ரெடி வேலையில் இருக்கீங்க அப்படின்னும்போது நீங்கள் வந்து என்ன வேணும் அப்படின்றது நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். ஸோ பிரச்சனையை வந்து இன்னொருத்தங்களை ஓனர்ஷிப் பண்ணாதீங்க எப்போதுமே. அது உங்களுக்கு தான் வந்து பேக் ஃபயர் ஆகும் எப்போதுமே. நம்மளுடைய பிரச்சனை என்ன அப்படின்றது நம்ம அனலைஸ் பண்ணிக்கணும். நம்மளை வந்து நம்ம வந்து என்ன ஸ்டேஜில் இருக்கோம், நம்மளுடைய ஆழம் என்னன்றது நம்ம தான் டிசைட் பண்ணணும். அது நீங்கள் தயவு செஞ்சு வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி இந்த டெப்த்தில் போனீங்க அப்படின்னு சொன்னால் அந்த நாலேஜ் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஓப்பன் சோர்ஸ் என்னென்ன ஸ்கில் டெவலப் பண்ணிக்கிறீங்களோ அந்த ஸ்கில் எல்லாமே உங்களுக்கு வந்து ஒரு ஈல்டாகவே அமையுங்க. இந்த காலகட்டம் ஒரு நல்ல ஒரு அமைப்பாகவே இருக்குது. திடீர் நாலேஜஸ்லாம், அதாவது பார்த்திங்கன்னா திடீர்னு அதாவது ஏதாவது வரும் பிரச்சனைகள் வந்ததுன்னா கூட அதை வந்து ஃபேஸ் பண்ணுறதுக்கான ஒரு தகுதியை உங்களுக்கு கொடுக்கக்கூடியதுங்க. அதுதான் வந்து சேலஞ்சஸை வந்து நம்ம வந்து ஃபேஸ் பண்ணுறதுனுடைய விதமே. உங்களுடைய சேலஞ்சஸை நீங்கள் தான் ஃபேஸ் பண்ணணும், வேறு யாரும் ஃபேஸ் பண்ண மாட்டாங்க. அப்படின்னும் போது அதுக்கு நீங்கள் தான் ரெடி ஆகிக்கணுன்றது நம்ம வந்து அது வந்து ஒரு நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரே ஒரு கருத்துங்க எப்போதுமே. மேலும் வந்து உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்குங்க கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய, ஏன்னா நீங்கள் வந்து ரொம்ப சின்சியரான பர்சன் ஆக்சுவலாக. இந்த சிம்ம ராசிக்காரர்கள்லாம் வந்து ஒரு கமாண்டிங் பொசிஷனில் இருப்பீங்க, எப்போ பொசிஷனில் இருப்பீங்க. அவங்களுக்கு வந்து அந்த பிராண்ட் வேல்யூ வேணும்னு எதிர்பார்ப்பீங்க எப்போதுமே. உங்களுக்கு இந்த காலகட்டம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிராண்ட் வேல்யூ கொடுக்கறதுக்கான ஒரு நல்ல ஒரு அமைப்பு அமையுங்க. ஏன்னா சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டுலேயே உட்காண்டிருக்கார். அவரே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அவரே வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய தசமஸ்தானாதிபதின்றதுனால உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பிராண்ட் வித்து உங்களுக்கு மார்க்கெட்டில் கிடைக்கும். உங்களுக்கு நல்ல ஒரு ரெப்புடேஷன்ஸ் கிடைக்கும். உங்களுக்கு ஒரு ஃபேமஸ் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் கிடைக்கும். யாரெல்லாம் வந்து மீடியாவில் இருக்கீங்களோ அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு பிஸ்னஸ் வந்து கன்வர்ஷன்ஸ் வந்து எடுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். யாரெல்லாம் மீடியா தொழிலில் இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டங்களில் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு சக்ஸஸ் பாயிண்ட்டாக அமையக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையுங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ஸ்பெகுலேஷன் பிஸ்னஸ் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல ஈல்டை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. நல்ல இந்த சோஷியல் சர்வீஸில் இருக்கிறவங்க, இந்த என்ஜிஓஸில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு டேர்னிங் பாயிண்ட் இந்த காலகட்டங்களில் கிடைக்குங்க. சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த நவம்பர் மாதம் ஒரு நல்ல ஒரு மாதமாக எதிர்பார்க்கலாம்ங்க. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ உழைக்கிறீங்களோ அதற்கு தகுந்தாற் போல் பலன்கள் கண்டிப்பாக இந்த மாதம் கிடைக்குங்க. 12 ராசிகளுக்கான இந்த ராசி பலன்களை இப்போது பார்த்துள்ளோம். உங்களுக்கு இந்த உங்களுடைய ராசி ஜாதகத்தை பற்றி அறிய ஃபர்தராக உங்களுடைய டீட்டெயில்டு ஜாதகத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் என்னுடைய நம்பர் கீழே கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்கள் வந்து கன்சல்டேஷன் வந்து பண்ணிக்கலாங்க.